கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் தீவிர ரசிகர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படங்கள் திரைக்கு வருகிறது என்றாலே ஸ்டார் ஒட்டுறது, கட் அவுட் வைக்கிறது, பேனர் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதிகமாக கொண்டாடுவாராம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை. அதுபோல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எங்கள் வீட்டு படத்தை எழுபது முறை திரையில் பார்த்திருக்கிறார் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். பல பேட்டியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூறியிருக்கிறார், நான் எழுபது முறை எம்ஜிஆரின் படத்தை நான் பார்த்திருக்கிறேன், அவர் எனக்கு ரசிகர், எங்கள் தெய்வம், தீவிர ரசிகர் என்று கூறுகிறார். எம்ஜிஆரின் வெறியன் கூட என்னை சொல்லலாம் என்று புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் பல முறை கூறியுள்ளார். அவர் எம்ஜிஆர் ரசிகராக இருந்தாலும் அவர் பீக்கில் ஆன பிறகும் வீட்டில் உட்காந்து டிவியில் விசில் அடித்து தட்டிக்கிட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படத்தை பார்ப்பாங்க. இவர் படம் திரையில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டாகி ஓடிக்கிட்டு இருக்கும் காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா குழந்தை மாதிரி வீட்டில் உட்கார்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படத்தை விசிலடித்து கைதட்டி சிரிப்பார். அப்படி ஒரு மனிதன் தான் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர்.